ரகசிய ஒற்றன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தைப்பூசம் நாளில் மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்ட சீமான், மொத்தமாக சீமான் பக்கம் ஷிஃப்ட் ஆகும் இஸ்லாமிய வாக்குகள், கடும் அதிர்ச்சியில் ஸ்டாலின். இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்துல ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு விதமா தங்களுக்கான ஆதரவலைய அதிகரிக்க வேலை செய்து கொண்டிருக்கும் சூழல்ல பிஜேபி அவர்கள் பாணி தனி பாணிட்டு எப்படா எங்க மத பிரச்சனை வரும், அதுல நம்ம இறங்கி குளிர் காயலாம், அதன் மூலமாக கலவரம் பண்ணலாம், அதன் மூலமாக வாக்கு அரசியல்ல அறுவடை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையோடு செயல்படுபவர்கள் தான் பாஜகவினர். அப்படிப்பட்ட அரசியலை அவர்களுக்கு செய்வதற்கு எப்பவுமே திமுக வாய்ப்பு வழங்கும். கடந்த 1999 கோவையில நடந்த கலவரம், குண்டுவெடிப்பு இந்த மாதிரியான சமாச்சாரங்கள் நடக்கும் பொழுது அப்போ ஆட்சியில் இருந்தது திமுக தான். அதை அவர்களுக்கு அரசியல் லாபமாக பயன்படுத்தி கொண்டது பாஜக. அதே மாதிரி இப்போ திருப்பரங்குன்றம் மலையிலையும் ஒரு சமூக பதற்றம் ஏற்படுவதற்கு காரணமாக இருந்தது இந்து சமய அறநிலைத்துறையோட அறிவிப்பு தான் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வைக்கக்கூடிய ஒரு பிரதான குற்றச்சாட்டை இருக்கு. நாம் தமிழர் கட்சியினரும் இந்த விவகாரத்துல திமுகவும் பாஜகவும் குளிர்காயறதுக்கும் அரசியல் ரீதியாக வளர்றதுக்கும் திட்டமிட்டு இந்த விடயத்தை பூதாகரமாக்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க. இது தொடர்பா நேற்றைய தினம் தைப்பூசம் நாள்ல சீமான் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. கிட்டத்தட்ட 3 பக்கத்துக்கும் மேலாக இருக்கக்கூடிய இந்த அறிக்கையின் சாராம்சம் அப்படிங்கிறது, சிக்கந்தர் தர்காவை இன்னொரு அயோத்தியாக மாற்றுவோம் என கொக்கரித்த சங் பரிவார் கூட்டம் அவதூறுகளை பரப்பி பிரித்தாளும் சூழ்ச்சியை கட்டவிழ்த்து விடும் நிலையில் இஸ்லாமிய மக்களின் வழிபாட்டுரிமைக்கு உறுதுணையாக நிற்க வேண்டிய திமுக அரசு கள்ள மௌனம் சாதிப்பதும் அறநிலைத்துறை மூலமாக எதிர்நிலைப்பாடு எடுப்பதும் பச்சை துரோகம் இல்லையா அப்படின்ட்டு திமுகவுக்கு வாக்களித்த கிட்டத்தட்ட 7% அதிகமாக உள்ள இஸ்லாமிய மக்களுக்கு திமுக ஒரு பச்சை துரோகத்தை செய்யறது தப்பு இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை சீமான் அவர்கள் எழுப்புறாரு. இது திமுகவை நோக்கி எழுப்பப்படக்கூடிய கேள்வி மட்டும் இல்லாம இதன் மூலமாக திமுகவின் பச்சை அயோக்கியத்தனத்தை இஸ்லாமியர்களுக்குமே சீமான் அவர்கள் புடமிட்டு காட்டியிருக்கிறாரு. அதை தாண்டி கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி திருச்சியிலையும் சீமான் அவர்கள் போய் இஸ்லாமியர்களுக்காக குரல் கொடுத்துட்டும் வந்திருந்தாரு, ஒரு முக்கியமான திமுக அமைச்சர் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில. சோ இந்த மாதிரி இஸ்லாமியர்களுக்கு எங்க ஒரு இடையூறு வந்தாலும் முதலாளாக நிற்கக்கூடிய ஒரே அரசியல் கட்சி தலைவராக சீமான் அவர்கள் தான் இருக்கிறார். ஏன்னா இந்த அரசியல் களத்தை நம்ம உற்று கவனிச்சோம்னா இந்த இஸ்லாமிய கிறிஸ்தவர் வாக்கு இனி எப்போதுமே திமுகவுக்கு தான் போகும் அப்படிங்கிற ஒரு மனநிலையை அனைத்து எதிர்த்தரப்பினரும் எடுத்துட்டாங்க. அதன் காரணமாக தான் இஸ்லாமியர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா குரல் கொடுக்காமலோ இல்ல சைலண்டாகவோ இருந்து கொண்டு அந்த பிரச்சனையை கடந்து போயிடுறாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இஸ்லாமியர்கள் பிரச்சனையில தொடர்ந்து அவர்களுக்காக குரல் கொடுக்கறாங்க. ரொம்ப முக்கியமா இஸ்லாமியர்களுக்கு எதிராக இந்தியால எங்க ஒரு பிரச்சனை வந்தாலும் சீமான் அவர்கள் பல்வேறு சட்டங்களை மேற்கோள் காட்டி அவர்களுக்கு உறுதுணையாக அறிக்கை வெளியிடுறாரு. ரொம்ப முக்கியமா இந்த விவகாரத்துல கூட 1991ஆம் ஆண்டு இயற்றப்பட்ட வழிபாட்டு தலங்கள் குறித்தான சட்டம் தொடர்பான விவரங்களையும் சீமான் அவர்கள் இந்த அறிக்கையில கோடிட்டு காட்டியிருக்கிறார். சோ இந்த மாதிரியான திமுக மற்றும் பாஜக இணைந்து ஆடக்கூடிய அரசியல் ஆட்டங்களை சீமான் அவர்கள் கலைப்பதுல வல்லமை வாய்ந்தவராக இருக்கிறாரு. இதுவரைக்கும் சீமான் அவர்களுக்கு வராத இஸ்லாமியர் வாக்குகள் இந்த முறை நிச்சயமாக வரும் அப்படிங்கிறது அவருடைய நம்பிக்கையா இருக்கு. அது மட்டும் இல்லாம இஸ்லாமியர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரே தலைவரும் தமிழ்நாட்டுல சீமான் அவர்கள் மட்டும்தான் இருக்கிறாரு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. சோ அவருடைய வாக்கு இந்த சட்டமன்ற தேர்தலில் சீமான் அவர்களுக்கு முழுமையாக வரும் அப்படிங்கிறதும் நாம் தமிழர் கட்சியினர் வைக்கக்கூடிய நம்பிக்கை இருக்கு. நன்றி, வணக்கம்.